இசை. வணக்கம் நண்பர்களே. இந்த கதை உங்களோட மனசை தொட்டிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த சம்பவம் என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மையான சம்பவம். என்னோட பேரு தேவி. நான் இளமையாவும் பார்க்க ரொம்ப அழகாவும் இருப்பேன். நான் தெருவுல நடந்து போறப்போ எல்லாம் எங்க தெருவுல இருக்கக்கூடிய ஆண்கள் என்ன பலவிதமான கண்களை பார்ப்பாங்க. அப்படி ஒரு சிலர் என்கிட்ட வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு சொன்னது கூட உண்டு. சரி, வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட மாமியார் இறந்து ஆறு மாசம் ஆயிடுச்சு. என்னோட மாமனார் மிகவுமே தனிமையா இருக்க ஆரம்பிச்சாரு. அவர் எப்ப பார்த்தாலும் சோகமாவும் சோர்வாவும் இருந்தாரு. எந்த வேலையிலையுமே ஆர்வமே இல்லாம இருந்துச்சு. சில வாரங்களுக்கு அப்புறமா அவர் என்ன விசித்திரமா பார்க்கறத நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். அவருடைய இந்த நடத்தையால நான் ரொம்பவே கலக்கம் அடைஞ்சேன். இதுக்கப்புறமா ஒரு நாள் நான் என்னோட மாமனாரை சந்தோஷப்படுத்தலாம்னு சொல்லி ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சேன். ஏன்னா வீட்டோட விஷம் வீட்லயே இருக்கும் இல்லையா? யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைச்சேன். அதனாலதான் ஒரு நாள் நான் என்னோட மாமனாரு, என்னோட பேரு தேவி, எனக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுது. என்னோட கணவரோட பேரு ரமேஷ். அவர் ஒரு தனியார் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. எங்களுக்கு கல்யாணமாகி கிட்டத்தட்ட இரண்டு வருஷம் ஆகிடுச்சு. ஆனா இதுவரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்லை. எங்க குடும்பத்துல நானும் என்னோட கணவரும் என் மாமியார் மாமனார் இருக்கும். நாங்க எல்லாருமே எங்களோட வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷமா இருந்தோம். எல்லாருமே ஒருத்தருக்கொருத்தர் சந்தோஷமா விட்டு கொடுத்து வாழ ஆரம்பிச்சோம். ஆனா திடீர்னு எங்களோட சந்தோஷத்துல ஒரு கல்வி விழுந்த மாதிரி என்னோட மாமியார் ஒரு விபத்துல இறந்துட்டாங்க. இதனால எங்க வீடு முழுதுமையுமே சோக அலை பரவ ஆரம்பிச்சது. மாமியாரோட இறப்புக்கு அப்புறமா நாங்க எல்லாருமே மனசுல உடைஞ்சு போயிட்டோம். எங்க எல்லார்கிட்டயுமே துக்கம் மட்டும்தான் இருந்துச்சு. மாமியாரோட மரணம் என்னோட மாமனாரை ரொம்பவே தாக்கிருச்சு. அவர் ரொம்பவே சோகமா இருக்க ஆரம்பிச்சாரு. நான் மாமனாரை பார்க்கிறப்ப எல்லாம் அவர் தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பாரு. மாமியாரை நினைச்சுக்கிட்டே இருப்பாரு. நானும் என்னோட கணவரும் மாமனாரோட இந்த நிலைமையை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டோம். மாமியார் உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா மாமனாருக்கு இந்த நிலைமை வந்திருக்காது அப்படின்னு நாங்க நினைச்சோம்.
நானும் ரமேஷும் அவரை பலமுறை சமாதானப்படுத்தணும். இப்படி செய்யாதீங்க, நீங்கதான் வீட்டோட தூண். நீங்களே இப்படி இடிஞ்சு போயிட்டா நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு அவரை நிறைய முறை நாங்க சமாதானப்படுத்தினோம். சில நாள் வரைக்கும் அவர் நல்லா இருந்தாரு. ஆனா தனியா இருக்கு போதும் அவர் திரும்பவும் அதே மாதிரி ஆகிருவாரு. இப்படியே ஆறு மாசங்கள் ஓடி போச்சு. ஆனா மாமனார் அவரோட மனைவியை மறக்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இதுக்கப்புறமா கொஞ்ச நாள் என்னோட மாமனார என்னோட நாத்தனார் கொல்கத்தால இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாம்னு முடிவு பண்ணோம். டாக்டர்கள் எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு சம்பவம் நடந்த இடத்துல நம்ம தொடர்ந்தே இருந்தோம் அப்படின்னா அந்த நிகழ்வுல இருந்து நம்ம வெளிய வர முடியாதுன்னு. அதை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம அதிலிருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி. இதனால என்னோட மாமனார் சுமார் ரெண்டு மாசங்கள் கொல்கத்தால தான் இருந்தாரு. ஆனா அவர் திரும்பி வந்தப்போ அவர்கிட்ட எந்த மாற்றமுமே தெரியல. ஆனா நான் அவரோட நடத்தையில ஒரு வித்தியாசமான விஷயத்தை கவனிச்சேன். நான் கவனிச்சது என்னன்னா, அவர் என்னோட உடலை கொஞ்சம் உற்று பார்க்க ஆரம்பிச்சாரு. சில சமயத்துல என்னை தொடவும் முயற்சி செஞ்சாரு. அவரோட இந்த செயல் எனக்கு ரொம்பவே வித்தியாசமாவும் விசித்திரமாவும் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் என்கிட்ட இப்படி நடந்துகிட்டதே இல்லை. என்னோட கணவருக்கு போன் செஞ்சு எல்லா விஷயத்தையுமே சொல்லலாம் அப்படின்னு என்னோட மனசுல தோணுச்சு. ஆனா என்னோட கணவர் என்னோட பேச்சை நம்ப மாட்டாரு. அப்படின்னா நான் என்ன செய்வேன்னு நினைச்சேன். என்னோட மாமனார் எப்பவும் போல என்கிட்ட நடந்திருக்கலாம். நான் தான் அதை தப்பான கண்ணோட்டத்துல பார்க்கிறனும் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கவும் ஆரம்பிச்சேன். அவர் இப்படி எதையாவது செய்ய முடியும்னு நான் நம்பவே இல்லை. ஒரு நாள் நான் குளியலறைக்கு போறப்போ என்னோட மாமனார் ஏற்கனவே அங்க இருந்தாரு. நான் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்னுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வெளிய வந்துருவாருன்னு நினைச்சேன். ஆனா நான் அங்க நிக்கிறேன். ஆனா என்ன உள்ள இருந்து ஒரு வித்தியாசமான சத்தம் கேக்குது. இவ்வளவு நேரம் மாமனார் குளியலறையில என்ன செய்தாருன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அங்க இருந்து வந்த சத்தங்கள் எனக்கு வித்தியாசமான சத்தமா தெரிஞ்சாலும் அது ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச சத்தங்களாதான் இருந்துச்சு. என்னோட மாமனார் அவரே அவருக்கான வண்ணம் தீட்டற வேலையை ஈடுபட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது மாதிரியான சத்தம்தான் எனக்கு கேட்டுச்சு. அவரை கூப்பிடலாம்னு முயற்சி செஞ்சேன். ஆனா அவர் அவரோட வேலையில பிஸியா இருக்கும்போது நாம ஏன் அதை டிஸ்டர்ப் பண்ணணும்?
ஒருவேளை நம்ம கூப்பிட்டாலும் அவருக்கு கேட்க போறது இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அங்க இருந்து நான் என்னோட ரூமுக்கு வந்துட்டேன். என்னோட மனசுல வந்தது, என்னோட கணவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லலாமான்னு தோணுச்சு. ஆனா அவர் என்னோட பேச்ச நம்ப மாட்டாரு. நான் என்ன செய்ய முடியும்? என்னோட மனசுல திரும்பவும் அதே எண்ணம் வந்துச்சு. இத நினைச்சுக்கிட்டே நைட் முழுக்க கண்ணு முழிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு தூக்கமே இல்லை. என்னோட மனசுக்குள்ள ரொம்பவே கவலையா இருந்துச்சு. ஏன்னா இத்தனை நாள் நடந்துகிட்ட விஷயம் எனக்கு விசித்திரமா இருந்துச்சு. என்னோட கணவர் என் கூட நெருக்கமா இருக்க விரும்பினாரு. ஆனா எனக்கு அந்த சமயத்துல அந்த மாதிரியான மனநிலை இல்லை. அதனால அவர்கிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு நைட்ட முழுக்க என்னோட மாமனார் பத்தின அந்த விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே தூங்குனேன். அடுத்த நாள் என்னோட கணவர் எப்பயும் போல வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. ஆனா அப்ப என்ன சொன்னாருன்னா, நான் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா ஊருக்கு போறேன். வரதுக்கு ஒரு அஞ்சு நாள் ஆகும். பெங்களூர்ல முக்கியமான ஒரு இன்டர்ன்ஷிப் போட்டிருக்காங்க, நான் கண்டிப்பா போயே ஆகணும். நீ அப்பாவை கவனமா பார்த்துக்கோ. நான் அஞ்சு நாள்ல திரும்பி வந்துருவேன்னு சொல்லி சொன்னாரு. நானும் அவரோட பேக் எல்லாம் பேக் பண்ணி மதியானம் ரெடியா வச்சிருந்தேன். அவர் மதியம் வந்து சாப்பிட்டுட்டு அவரோட பேக் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. இப்போ வீட்ல நானும் மாமனாரும் மட்டும்தான் தனியா இருந்தோம். நான் பயத்துல நடுங்கிக்கிட்டே இருந்தேன். என்னோட ஒவ்வொரு நொடியுமே யுகங்கள் மாதிரி போச்சு. நாள் முழுக்க நான் வீட்டு வேலையை செஞ்சு முடிச்சிட்டு என்னோட ரூம்ல வந்து படுத்திருந்தேன். முதல் நாள் நைட்டு நடந்த விஷயங்களை யோசிச்சதுனால எனக்கு தூக்கமே வரல. எனக்கும் தூக்க கலக்கமா இருந்துச்சு. என்ன அறியாம நானும் தூங்கி போயிட்டேன். ஈவினிங் ஒரு நாலு மணி ஆகிருக்கும். என்னோட கண்கள் மூடிக்கிருந்துச்சு. நான் ஆழமான தூக்கத்தில இருந்தேன். அப்போ என்னோட உடம்புல யாரோ கை வச்சு என்னை தட்டுற மாதிரியா எழுப்புற மாதிரியும் இருந்துச்சு. சாயந்திரம் ஒரு நாலு மணி ஆகிருந்துச்சு. என்னோட கண்கள் ரொம்பவே இறுக்கமா மூடி இருந்துச்சு. நான் ஆழமான தூக்கத்துக்கு போயிட்டேன். எனக்கே அது தெரியல. நான் எப்பவுமே வீட்ல சாரி தான் வேர் பண்ணி இருப்பேன். ஆனா சில நாட்களா ஹீட் அதிகமா இருக்கு அப்படிங்கறதுனால நைட்டி வேர் பண்ண ஆரம்பிச்சேன். என்னோட உடல் முழுக்க வியர்வையில நனைஞ்சிருந்துச்சு. நான் என்னோட ரூமுக்கு வந்து ஃபேன போட்டுட்டு கீழ படுத்திருந்தேன். ஒரு மணி நேரம் கழிச்சு யாரோ என்னை தொடுற மாதிரியான உணர்வு ஏற்பட்டுச்சு.
முதல்ல ஆழமான தூக்கத்துல வந்த கனவா இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த தொடுதல் ரொம்பவே வித்தியாசமா எனக்கு உணர ஆரம்பிச்சது. பதட்டத்துல திடீர்னு எழும்பி பார்த்தேன். என்னோட டிரஸ் எல்லாம் சரி பண்ணேன். அப்பதான் நான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன். என்னோட மாமனார் என்னோட கால் கிட்ட உட்கார்ந்து அவர்தான் என்னை தொட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. அவரை பார்த்து நான் அதிர்ச்சியாகிட்டேன். அவர் என்கிட்ட கேட்டாரு, என்னம்மா வேலை செஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கியா? நீ ரொம்பவே டீப்பா தூங்கிட்டு இருந்த, எனக்கும் டீ குடிக்கணும் போல இருந்துச்சு. நான் நிறைய தடவை உன்னோட ரூம் கிட்ட வந்து உன்னை கூப்பிட்டேன். ஆனா நீ கேட்கவே இல்ல. அதனாலதான் உன்னோட பக்கத்துல வந்து உன்னை எழுப்புறதுக்காக ட்ரை பண்ணேன். நீ ரொம்பவே நிம்மதியா தூங்கிட்டு இருந்த. தூங்குற மருமகளை ஏன் எழுப்பணும்? நாமளே போய் டீ போட்டு குடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா நீ அதுக்குள்ள கண் முழிச்சிட்ட அப்படின்னு சொல்லி தன்னோட விளக்கத்தை சொன்னாரு. உடனே நான் படுக்கையில இருந்து கீழே எழும்பி, அந்த நேரம் என்னுடைய இதயம் ரொம்பவே பலமா துடிச்சிட்டு இருந்தது. நம்ம இப்படி டீப்பா தூங்கிட்டு இருக்கும்போது மாமா எப்ப வந்தாருன்னு தெரியல. அவர் எவ்வளவு நேரமா இங்க உட்கார்ந்திருக்காருன்னு தெரியல. சரி, அதெல்லாம் கேட்க கூடாது. நம்ம நம்மளோட வேலையை செய்யலாம்னு சொல்லி கிச்சனுக்கு போய் டீ பிரிப்பேர் பண்ணி அவருக்கும் எனக்கும் எடுத்துட்டு வந்தேன். பதினைந்து நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஒரு கப் டீயோட மாமாவோட ரூமுக்கு போனேன். அவர் என்னை பார்த்தப்போ அவரோட ரூம்ல அழுதுகிட்டே இருந்தாரு. நான் என்னோட மாமாவை, ஏன் மாமா அழுகுறீங்க? ஏதாவது பிரச்சனையா? உங்களுக்கு உடம்பு சரி இல்லையா? நான் உடனே டாக்டருக்கு போன் பண்ணவான்னு கேட்டேன். அதுக்கு அவரும், இல்ல மருமகளே, அப்படி ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு உன்னோட மாமியாரோட ஞாபகம் எனக்கு அதிகமாவே இருக்கு. அவளை பிரிஞ்சு எனக்கு ரொம்பவே வேதனையா இருக்கு. வயசான காலத்திலையும் மனசை விட்டு சொல்லணும்னா உன்னோட மாமியார் என்னை ரொம்பவே சந்தோஷமாதான் வச்சிருந்தா. எனக்கு அடிக்கடி வண்ணம் திட்டறதுல ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல வீட்டுக்கு வண்ணம் தீட்ட உன்னோட மாமியார் எனக்கு ரொம்பவே உதவி செய்வா. அவளுக்கு வயசானாலும் அத பத்தி அவ யோசிக்க மாட்டா. நீங்க சந்தோஷமா இருந்தா போதும்னு அடிக்கடி சொல்லுவா. இப்ப அவ இல்லாம தனிமையில இருக்கப்பதான் அது எவ்வளவான கஷ்டமான விஷயம்னு எனக்கு புரியுது. உனக்கும் என்னோட கஷ்டம் புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்பதான் என்னோட மாமாவோட மனசுல என்ன மாதிரியான ஆசைகள் இருக்குன்றது எனக்கு புரிய ஆரம்பிச்சது.
என்னோட மனசுல அந்த விஷயங்களை யாருகிட்டையும் சொல்ல முடியாம நான் தவிச்சிட்டு இருக்கேன். ஆனா உன்கிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் சொன்னேன்னு சொன்னாரு. இதை கேட்டதும் எனக்கு மாமனாருடைய எண்ணங்கள் என்னவா இருக்குன்றது ஏற்கனவே புரிஞ்சதுனால, சரி மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாகிரும். வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் அப்படித்தான் இருக்கும். நம்ம எல்லாமே நம்ம கூட நிரந்தரமா இருக்கும்னு சொல்ல முடியாது. நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு இருக்கேன்னு சொல்லி அவருக்கு ஆறுதல் படுத்தினேன். அவர் என்ன கட்டிப்பிடிச்சு அழ ஆரம்பிச்சாரு. எனக்கு அது ரொம்பவே விசித்திரமா இருந்துச்சு. என்னோட மனசுல பலவிதமான எண்ணங்கள் வந்துச்சு. ஆனாலும் அவர் மேல எனக்கு கொஞ்சம் இரக்கம் இருந்துச்சு. மாமனாருக்கு இவ்வளவு வயசாயிடுச்சு. நாம அவருக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்க முடியாதா? அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் செஞ்சு வச்சா இந்த சமூகத்துல தலை காட்ட முடியாம போயிரும். நம்ம சமூகத்தை பத்தி யோசிச்சோம்னா மாமனாரோட கஷ்டம் கண்டிப்பா இப்படியே தொடரும். ஒருவேளை இந்த விஷயத்தை நான் இப்பவே யோசிக்காம விட்டுட்டேன்னா நாளைக்கு மாமனாரோட இந்த ஆசைகள் என் மேல திரும்ப கூட வாய்ப்பு இருக்கு. அவருக்கு ஒரு துணை இருந்துச்சுன்னா அவரோட வண்ணம் தீட்டக்கூடிய வேலைகளை அவர் பார்த்துக்குவாரு அப்படின்ற ஒரு எண்ணம் என்னோட மனசுல தோணுச்சு. ஒருவேளை அப்படி மாமனாருக்கு யாருமே கல்யாணம் பண்ணிக்க கிடைக்கல அப்படின்னா நாம என்ன பண்றது? நானே மாமனாரை சந்தோஷப்படுத்துனா யாருக்குமே தெரியாது இந்த வீட்டோட விஷம் வீட்டிலேயே இருக்கும்னு. நான் என்னோட மனசை கல்லாக்கிக்கிட்டு அவரோட விருப்பத்தை ஏத்திக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் குளிக்க போனேன். அதுக்கப்புறமா அவரை குளிக்க சொன்னேன். அவருக்கு தேவையான டிரஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து, எவ்வளவு நேரம் மாமா அழுதுட்டு இருப்பீங்க, போயிட்டு குளிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகி வாங்கன்னு சொல்லி அவரை பாத்ரூமுக்கு அனுப்பி வச்சேன். அதுக்கப்புறமா அவர் குளிச்சிட்டு வந்து அவரோட ரூம்ல இருந்தாரு. அப்போ என்ன கூப்பிட்டாரு. நானும் என்னன்னு சொல்லி கேட்டேன். அப்பா என்னோட மாமா சொன்னாரு, எனக்கு கை கால் முதுகெல்லாம் ரொம்பவே வலிக்குதுமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன்னோட அத்தா இருக்கும்போது எனக்கு அடிக்கடி அவ மசாஜ் பண்ணி விடுவா. அதனால என்னோட வலிகள் குறையும். வயசானா எவ்வளவு கஷ்டம்ங்கிறது உனக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். இந்த விஷயங்கள் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயுமே உங்க அத்தா எனக்கு உதவி செய்வா. அதை எல்லாம் நினைக்கும் போதுதான் எனக்கு கவலையை என்னால அடக்கிக்கவே முடியல. எனக்கு நீ ஒரு உதவி மட்டும் செய்யேன்.
என்னோட கை கால்களுக்கு கொஞ்சம் மசாஜ் மட்டும் பண்ணிவிடுன்னு சொன்னாரு. நான் விரும்பாமலேயே அவரோட ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டுக்கிட்டு அதை எல்லாமே செய்ய ஆரம்பிச்சேன். மாமியார் இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தா நான் இதை எல்லாம் செய்ய வேண்டியதாவே இருக்காதுன்னு நினைச்சுக்கிட்டேன். இந்த அஞ்சு நாட்கள்ல ரமேஷ் இல்லாம நான் இவ்வளவு மோசமாயிருக்கேன். அப்படின்னா என்னோட மாமனார் மாமியார் இல்லாம இத்தனை மாசங்கள் எப்படி இருப்பாரு அப்படின்ற விஷயத்தை அப்ப நான் உணர்ந்துகிட்டேன். நான் இந்த எண்ணத்துல மூழ்கி எல்லாத்தையுமே அங்கேயே விட்டுட்டு ஹாலுக்கு ஓடி வந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு என்னோட மாமா என்னோட ரூமுக்கு வந்து, என்ன மருமகளே, எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் இங்க வந்துட்ட? என்னோட பையனோட ஞாபகம் வருதா? அவன் இல்லாம உன்னோட மனசு கஷ்டப்படுதா? உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல, நான் அதை உடனடியா பூர்த்தி பண்றேன். நான் உன்னை என்னோட மகளாதான் பார்க்கிறேன். எப்பவுமே என்னோட மகளாதான் உன்னை நேசிக்கிறேன். நீ எந்த வகையிலையும் வருத்தப்படுறது. நீ அன்பான மகள்தானே அப்படின்னு சொன்னாரு. நான் அவரோட காலை பிடிச்சுக்கிட்டு, நான் மாமா, உங்களை ரொம்பவே தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சுக்கோங்க. இத்தனை நாள் நீங்க என் மேல ஒரு தவறான கண்ணோட்டத்துல இருக்கீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதனாலதான் உங்ககிட்ட இருந்து விலகியே இருந்தேன். ஆனா இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு. அவர் வெளியூருக்கு போயிட்டு அஞ்சு நாள் தான் ஆகுது. நான் அவர் இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். மாமியார் இறந்து எவ்வளவு நாள் ஆச்சு? உங்களோட மனசு எப்படி கஷ்டப்படும்? ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் எப்படி ஏங்கும்ன்றது எனக்கு புரியும். இதுக்கப்புறமா உங்களை நான் கஷ்டப்பட விடமாட்டேன். நீங்க எப்படி என்னோட மகளா நினைக்கிறீங்களோ நான் உங்களை ஒரு அப்பாவா நினைக்கிறேன். அதனால கண்டிப்பா உங்களோட வாழ்க்கைக்கு இன்னொரு துணையை தேடி தந்தே தீருவேன். நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே இனிமே நடக்கும். மாமியார் போயிட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க மாமா. எல்லாமே இனி சந்தோஷமா நடக்கும்னு சொல்லி சொன்னேன். அவரும் அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. இதுக்கப்புறமா என்னோட மாமனாருக்கு ஒரு நல்ல துணையை தேடி அவருக்கு கல்யாணமும் பண்ணி வச்சோம். என்னோட மாமனார் மாமியாரை மறந்துட்டு புதுசா ஒரு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சாரு. அவர் நினைச்ச மாதிரியே வண்ணம் தீட்டுறதுக்கான வேலைகளை செய்யறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சது.
நானும் என்னோட கணவரும் எங்களோட வாழ்க்கையை இன்னுமே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சோம். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இது போல ரொம்பவே சுவாரஸ்யமான கதைகளை கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி.